தமிழ் மொழி நமது மூச்சாகும், பாரதம் எங்கள் உடலாகும், சனாதன ஹிந்து தர்மம் உயிராகும். தமிழ்த்திரு ஊடகத்தை அனைவரும் ஆதரிப்பீர். உண்மையின் உரைகல்லாய் நடுநிலை தவறாமல் உள்ளது உள்ளபடி உண்மை செய்திகளை உடனுக்குடன் உங்களோடு பகிர்ந்து கொள்ள அனைவரும் தமிழ்த்திரு சேனலை ஆதரிப்பீர். உங்களுடைய நல்ல செய்திகளை மக்களிடம் கொண்டு சென்று சேர்க்க வேண்டிய செய்திகளை எங்களுக்கும் தாரீர், நாங்கள் உங்களுக்கும் தருகிறோம். தமிழ் கூறும் நல்லுலகில் தமிழருக்கு குரல் கொடுப்பார் யாரும் இல்லை. சிறுபான்மை என்று சொன்னால், இடதுசாரிகளின் குரல் என்று சொன்னால் உடனடியாக அதற்கு எல்லோரும் ஆதரவு கொடுக்கின்றார்கள். ஆனால் பெரும்பான்மை தமிழர்கள் பாதிக்கப்பட்டால், ஹிந்துக்களுக்கு ஒரு ஆபத்தென்றால் கேட்பதற்கு நாதி இல்லை, பேசுவதற்கு ஆள் இல்லை. ஊடக தர்மங்கள் இங்கே ஆளுங்கட்சியினுடைய அராஜகத்தை மூடி மறைக்க முயற்சிக்கின்றன. அறம் வெல்லட்டும், சிறுமை கண்டு பொங்குவாய், வையத் தலைமைகொள் ரௌத்ரம் பழகு. மகாகவி பாரதியின் நடுநிலை தவறாத தர்மத்திற்கும் அதர்மத்திற்கும் யுத்தம் நடக்கிற பொழுது நான் நடுநிலை என்று சொன்னால் நீங்கள் அதர்மத்திற்கு துணை போகிறீர்கள் என்று அர்த்தம். ஆனால் எங்கள் தமிழ் திரு ஊடகம் தர்மத்தின் பக்கம் நின்று உங்களுக்கு செய்திகளை வழங்கும். ஆதரிப்பீர், தர்மத்தின் பக்கம் நிற்பீர். அதை வெளிப்படுத்த, சிறுமை கண்டு பொங்க, நீதியை நிலைநாட்ட தமிழ் திரு சேனலை அனைவரும் ஆதரிப்பீர். உங்களை அன்போடு வேண்டுகிறேன்.